நேயம். தள்ளுக் கதவைத் தள்ளிக்கொண்டு மூச்சிரைக்க வந்து நின்றான் வடிவேல். டாக்டர் பார்த்திபன் அவனை குழப்பத்துடன் பார்த்தான். டாக்டர், ரொம்ப அவசரம். நீங்க உடனே என் கூட வந்து ட்ரீட்மெண்ட் தரணும் என்று மூச்சிரைக்க சொல்லி முடித்தான். அவனிடம் தெரிந்த படபடப்பிலிருந்து அவசரம் புரிந்தது. வெளியே பேஷண்ட்ஸ் நிறைய வெயிட் பண்றாங்க. இவங்களை விட்டுட்டு வரணும்னா ஃபீஸ் நிறைய ஆகும். போக்குவரத்து செலவு, கன்சல்டிங் ஃபீஸ், மெடிசன் எல்லாம் சேர்ந்து 1000 ரூபாய். முன்கூட்டியே கொடுத்தால் நான் உங்களோடு வருகிறேன் என்று கறாராக சொன்னான் பார்த்திபன். டாக்டரின் கண்டிப்பான வார்த்தைகளைக் கேட்டு அவசரமாய் பாக்கெட்டை பார்த்தான் வடிவேல். அவசரம் வேறு, பணப் பற்றாக்குறை வேறு. என்ன செய்யலாம் என்று யோசித்தவன் சட்டென தன் கழுத்திலிருந்த மைனர் செயினை கழற்றி டாக்டரின் டேபிள் மீது வைத்தவன், ப்ளீஸ் டாக்டர், ஒரு பவுன் மைனர் செயின் அது. எடுத்துக்கோங்க. சீக்கிரம் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தால்தான் ஓர் உயிர் போவதை தடுக்க முடியும் என்று டாக்டரிடம் கரங்களை பிடித்து தூக்கி நிறுத்துவது போல அவசரப்படுத்தினான். டாக்டர் அவனுடைய காரில் புறப்பட்டார். ஒரு மர நிழலில் பிளாட்பாரம் ஓரமாய் வண்டியை நிறுத்த சொன்னான் வடிவேல். என்ன பிளாட்பாரத்துல நிக்க சொல்ற என்று டாக்டர் கார்த்திக் கேட்க, நாம காப்பாத்த வந்த பேஷண்ட் இங்கதான் படுத்திருக்கிறார். யாரோ பாவம் கிராமத்து ஆசாமி எதற்கோ இங்கே வந்திருக்கிறார். திடீரென உடல்நலம் பாதித்து அப்படியே சுருண்டு கிடந்தார். அவசரமான இந்த அவசர உலகத்திலேயே இவரை திரும்பி பார்க்க யாரும் இல்லை. ஆகவேதான் ஒரு உயிரை காப்பாற்றும் பொருட்டு நான் ஓடி வந்தேன். வந்து சீக்கிரமா சிகிச்சை கொடுங்க என்று சொல்லி வேகமாக ஓடி சென்று போர்வையை விலக்க பேஷண்டின் முகத்தை பார்த்த கார்த்திபன் வெடிபட்ட உப்பு பாறையாய் சிதறினான். காரணம், அங்கே அவன் பார்க்க வந்த பேஷண்ட் அவனது அப்பாதான். முன்பின் தெரியாமலே, தனக்கு அவர் அப்பா என்கிற உறவுமுறை அறியாமலே உதவி செய்ய வந்த வடிவேல் எங்கே? படித்த படிப்பிற்கு பலனை தேட விலை பேசிய நான் எங்கே? என கேட்டு அவனது மனத்தராசுகள் மேலும் கீழுமாய் உயர்ந்து தாழ்ந்தது. வெகுநேரம் அவன் அது சமன்படவே இல்லை. சட்டென வடிவேலின் கரங்களை பிடித்துக்கொண்டு நெஞ்ச தழுதழுத்த கண்கள் தழும்பிய மாற்றத்திற்கான காரணம் புரியாமல் தவித்தான் வடிவேல்.